தண்ணீர் என்பது பூமி தாயின் தாய்ப்பால். இன்று கடை சரக்காகிவிட்டது. ஊரெல்லாம் கம்ப்யூட்டர் சென்டர் வந்துருச்சு, மினி பஸ்ஸும் வந்துருச்சு. ஆனா ஊருக்கு ஒரு குளம் வேணும்னு சொல்ல ஆள் இல்ல. இருக்கிற குளத்தையும் மூடி காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்க. அதுக்கு அனுமதியும் கொடுக்குது அரசாங்கம். வாங்கய்யா வாங்கம்மா, ஆறும் குளமும் பயிர் பச்சையும் நிறைந்த கிராமங்களை மீண்டும் உருவாக்க ஒயிலெடுத்து ஆடுவோம்.
அரிசி விளைஞ்ச ஊரு என் அத்தை பிறந்த ஊரு, என் அத்தை பிறந்த ஊரு இப்போ சுத்த சுடுகாடு.
கரும்பு விளைஞ்ச ஊரு ஏன் அப்பன் பிறந்த ஊரு, கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. ஆறு குளம் நிறைஞ்சிருந்த நாடு எங்க நாடு, அந்த ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு. ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு.
பாதி இடம் நகராட்சி பஸ் ஸ்டாண்டு ஆச்சு, அதில் மீதி இடம் உயரமான குப்பை மேடு ஆச்சு.
காற்றினிலும் தண்ணியிலும் எல்லா விஷமும் கலந்திடுச்சு தம்பி, எல்லா விஷமும் கலந்திடுச்சு. செடி கொடிகள் வளராம கூனி குறுகி போயிருச்சு தம்பி, கூனி குறுகி போயிருச்சு.
வளங்களை பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும். இயற்கை வளங்களை பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும்.
கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும். கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும்.
வளர்ச்சி என்ற பெயரினிலே காடுகளை அழிச்சு மரங்களையும் மலைகளையும் அதிகமாக உடைச்சு
பூமிக்குள்ள இருப்பதையும் சுரங்கம் போட்டு சுரண்டி நெருப்பு மேல நெருப்பு வச்சு பூமி வெப்பமாச்சு. நெருப்பு மேல நெருப்பு வச்சு பூமி வெப்பமாச்சு. ஊருக்கு ஒரு கிணறு வெட்டி வாழ்ந்த காலம் மாறி வீட்டுக்கு ஒரு போரு போட்டும் தண்ணி வரவில்லை. வீட்டுக்கு ஒரு போரு போட்டும் தண்ணி வரவில்லை.
சும்மா கிடந்த தண்ணி இப்போ பாட்டிலுக்குள் போச்சு. பாலை விட குடி தண்ணீர் விலை ஏறி போச்சு.
மழை நீரை சேகரிக்க மழை நீர் தொட்டியை அமைத்திடணும். தம்பி எல்லோர் வீட்டிலும் அமைத்திடணும். ஆறு குளம் ஏரிகளை அபகரிக்காம காத்திடணும். தம்பி தூர்வாரி பாதுகாத்திடணும்.
சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும். சுற்றுச்சூழல் பாதுகாக்கும் சங்கங்களை அமைச்சிடணும்.
கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும். கேடு தரும் செயல்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தி காத்திடணும். நன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தானே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னே நன்னே நானே.